மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா DMK vaishnavi ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் நெறியாளர் அந்த வைஷ்ணவியை போட்டு சும்மா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வைஷ்ணவி வந்து எல்லா இன்டர்வியூலையும் சரி, அவங்களுடைய போஸ்ட்லேயும் சரி, அவங்க வெளியிடக்கூடிய பதிவுகள், அவங்க சொல்லக்கூடிய விஷயம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, டிவிகேல வந்து ஆபாசமாக பேசுகிறாங்க, என்னோட கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து என்னை ஆபாசமாக திட்டுறாங்க, இதே தான் அவங்க மெயினாக சொல்கிறாங்க. அதுக்கு அந்த நெறியாளர் என்ன கொஸ்டின் கேட்டார், சரி டிவிகேல வந்து ஆபாசமாக பேசுகிறாங்க, அதுக்கு வந்து நீங்கள் அறிக்கை விடணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து போராட்டம் பண்ணுறீங்க, எல்லா இடத்துலையும் பேசுகிறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. உங்கள் கட்சியில் டிஎம்கேலேயே கெட்ட கெட்ட வார்த்தையில வந்து பேசக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சிவாஜின்னு ஒருத்தர் இருப்பார், அவர்லாம் என்னமா கெட்ட வார்த்தை பேசுறாரு. அந்த ஒரு அம்மா கூட இருக்காங்க, அந்த அம்மாவில என்னமா கெட்ட வார்த்தை பேசுறாங்க. ஏன் நீங்க வந்து அவங்கள கண்டிச்சு வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, அவங்கள கண்டிச்சு வந்து நீங்க எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க? டிவிகேல மட்டும் வந்து கெட்ட வார்த்தை பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்க, அவங்க மட்டும் அதுக்காக அறிக்கை விடணும்னு சொல்றீங்க. உங்களுடைய கட்சியிலையும் தானே வந்து கெட்ட வார்த்தை பேசுறாங்க. அப்ப வந்து முதலமைச்சர் அவர்களை வந்து அறிக்கை விட சொல்ல வேண்டியதானே, நீங்க எல்லாம் அவங்களோட கட்சி தானே அப்படின்னா அப்படியே அந்த வைஷ்ணவி வந்து அப்படியே பம்புது. இல்லை அப்படிலாம் இல்லை, நான் வந்து எனக்குன்னு ஒரு என்னமோ அப்படியே உழப்புது. நெறியாளர் வந்து அப்படி ஒரு கொஸ்டின் கேட்டதும் அந்த அம்மா வந்து நல்லா உழப்புது. நான் வந்து டிவிகே சைடில் தான் நான் வந்து இது பண்றேன் அப்படி இப்படின்ட்டு உழப்புது. அதே மாதிரி நெறியாளர் வந்து என்ன கேட்குறாரு, சரி நீ வந்து Thalapathy Vijay அவர் வந்து அறிக்கை விடணும்னு சொல்றீல, அவர் வந்து ஒரு தலைவர், அவர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரா? உன்னோட கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரா? அது மட்டும் இல்லாம கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறாங்க உன்னோட கமெண்ட் செக்ஷன்ல, அவங்களாம் என்ன டிவிகேவா ஃபேக் ஐடியா கூட இருக்கலாம்ல, அவங்களாம் டிவிக்கு மாவட்ட செயலாளர் பேசுனாங்களா, இல்ல தளபதி விஜய் பேசுனாரா, இல்ல டிவிகேல இருந்து யாராவது ஒருத்தங்க அஃபிஷியலா ஒரு முக்கியமான போஸ்ட்ல இருக்கிறவங்களா வந்து பேசுனாங்களா? அப்படிலாம் யாருமே பேச கிடையாது. ஏதோ ஃபேக் ஐடி தான் வச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து தளபதி விஜய் அவர் வந்து உட்காந்து உனக்கு அறிக்கை விடுவாங்களா? ஏன் டிவிகே டிஎம்கேல தான் அந்த மாதிரிலாம் நடக்குது, டிஎம்கேல தான் எல்லாரும் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. அப்போ வந்து எப்படி முதலமைச்சர் வந்து அறிக்கை விடுவாரா? எப்படி முதலமைச்சர் வந்து அறிக்கை விட மாட்டாரோ அந்த மாதிரி தான் இவர் ஒரு தலைவர். ஸோ இவர் எப்படி அறிக்கை விடுவாரு? உனக்கு வந்து ஃபேக் ஐடியில் இருக்கிறவனு கூட உனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாரு அந்த ஒரு பேட்டியில் அந்த நெறியாளர். ஸோ அந்த ஒரு பேட்டியில் பாட்டுங்க வைஷ்ணவிலாம் வந்து அப்படியே தடுமாறுறாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கு பதில் சொல்றதுக்கு இவங்க சைடில் இருக்கிற விஷயங்கள் வந்து பேசுறதுக்கு அப்படியே தடுமாறுறாங்க. சரி மக்களே, அந்த ஒரு பேட்டியில் நடந்த அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.